Hi hello friends, welcome to Vanoviyam channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, ஸ்கூல் பேகு லஞ்ச் பேக்லாம் வந்து எப்படி ஈஸியாக ஊற வச்சு அலசினா மட்டும் போதும், ரொம்பவே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ரொம்ப ஈஸி. இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணுறதால எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இந்த பேக்கை எப்படி துவைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்கூல் பேக்கில் எல்லாமே வந்து ஜிப்பு திறந்துட்டு அதில் உள்ள பொருளெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, இந்த மெத்தடில் நீங்கள் துவைச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்துட்டு நம்ம துணி துவைக்கிற பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட சமையலுக்கு யூஸ் பண்ணுற சமையல் சோடா, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது மாதிரி நீங்கள் துவைக்கும் போது ரொம்ப ஸ்கூல் பேக்லாம் பளிச்சுன்னு இருக்கும். ஊற வைக்கும் போது எல்லா அழுக்கும் போயிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது கூட நம்ம துணி துவைக்கிற லிக்விடு, எந்த லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல ஊற்றிக்கலாம். லிக்விடு இல்லைன்னா பரவாயில்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கல் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, லெமன் எடுத்துக்கோங்க. ஒரு அரை லெமன் ஒரு லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு பிறகு கடைசியா என்ன பண்ணலாம்னா நம்ம தலைக்கு யூஸ் பண்ற ஷாம்பு, எந்த ஷாம்புவா இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா கடைசியா வெது வெதுப்பான தண்ணியை அதில் ஊற்றிட்டு இப்போ நம்ம வச்சிருக்க பேக் எல்லாம் அதில் வந்துட்டு போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம நைட்டே ஊற வச்சுட்டோம்னா காலையில வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பேக் வந்து நல்லா உள்ளே இருக்கிறதுக்காக மேலே வந்து தண்ணி பிடிச்சி வெயிட் வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்க, துவைச்சி காமிக்கிறேன் பாருங்க. இது நல்லாவே ஊற வைக்கும் போது எல்லா அழுக்கும் வந்துடும். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு இந்த மாதிரி ஸ்கூல் விடும் போதெல்லாம் இந்த ஸ்கூல் பேக்கை இந்த மாதிரி துவைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் பேக் துவைக்கிற வேலை. இப்போ பாருங்க, நல்லா அலசி காமிக்கிறேன். நம்மளுக்கு இன்னும் நிறைய வேணும்னா லைட்டாக சோப்பு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு பேக்கை அலசி பாருங்க, ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். பேகு துவைக்கிற வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து இந்த மெத்தட்லேயே வந்துட்டு துவைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, அலசி காமிக்கிறேன். எவ்வளோ பேக்லாம் வந்துட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இப்போ என்ன பண்ணலான்னா ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இதை துவைச்சிட்டு அப்படியே தான் எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க, எப்படி எவ்வளோ அழுக்கு இருந்தது, நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
இது மாதிரி நீங்கள் பேகு துவைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வானவியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.